வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரத்தில் தங்கத்தின் விலையும் ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு என்று மாறி மாறியே இருந்தது. இருந்தாலும் முடிவில் நமக்கு சரிவிலேயே தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் முடிந்தது. அதே போல் வருகின்ற வாரத்திலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே வேளையில் நமக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அவ்வப்போது ஏற்றங்களை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது சரிவின் வேகம் தாக்கமே அதிகமாக உள்ளது. இதை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நூறு ரூபாய் வந்து பத்து பைசா விலை சரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. எட்டு கிராம் எட்நூறு ரூபாய் வந்து கடைசியாக எண்பது பைசா விலை சரிஞ்சு எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை சரிவோட நமக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற விலையில முடிவடைஞ்சிருக்கு இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ரெண்டாயிரத்து நானூறா காணப்பட்டது. நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை சரிவோட அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற விலையில முடிவுற்றிருக்கு. இது மேலும் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்துல இப்ப அறுபத்தி ரெண்டாயிரத்துல காணப்படுது. மேலும் ஐம்பத்தி ஆறாயிரத்துல இருந்து அதிகபட்சமா அறுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இந்த இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில் நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பதா காணப்பட்டது. பதினைந்து ரூபாய் விலை சரிவோட ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயா முடிவடைஞ்சிருக்கு. எட்டு கிராமோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நூத்தி இருபது ரூபாய் சரிவோட ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மேலும் நமக்கு வந்து குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஓராயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்துல சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனுக்கான காரணம் என்னங்கிறத நம்ம இப்போ வந்து ஒரு டீட்டெயில் அனலிசிஸ் பார்க்கலாம். அப்படி அனலிசிஸ் பார்க்குறப்ப என்னன்னா உங்களுக்கு வந்து தெரியும் ஏன் தங்கத்தோட விலை சரிஞ்சது, ஏன் சரிய போகுதுங்கிறதுக்கான உங்களுக்கு வந்து கிளியரான ஐடியா கிடைச்சிடும். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் சரிந்து நமக்கு ஒரு அவுன்ஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு டாலர் என்ற சரிவில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் வரவிருக்கும் வாரத்திலும் முதல் நாளிலிருந்து சரிவதற்கான வாய்ப்புகள் நமக்கு சிறப்பாக அமைந்துள்ளது. இது மேலும் இந்த சரிவை ஊக்குவிக்கும் விதமாக அமைந்துள்ளது. அதே வேளையில் நமக்கு அமெரிக்க பங்குச் சந்தையும் அவ்வப்போது சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றங்களே பெற்று வருகிற காரணத்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக வழங்கியுள்ளது. இந்த சரிவுக்கு முக்கியமான மேலும் ஒரு காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்க்கப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த டிசம்பர் மாதத்தில் அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு நாளும் புதிய வரலாற்று உச்சங்களையே தொட்டு கொண்டு வருகிறது.